வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Allahabad உயர் நீதிமன்றம் adipurush படக்குழுவையும் சென்சார் போர்டையும் வச்சு செஞ்சிருக்குங்க. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சியில போகலாம். ஒரு படம், ஒரே ஒரு படம், இந்த படத்தை மட்டும் எடுத்து முடிச்சு நம்ம ரிலீஸ் பண்ணிட்டோம்னாக்கா ஒட்டுமொத்த இந்திய சினிமா ரசிகர்களும் நம்மளை தான் திரும்பி பார்ப்பாங்க, நம்மளை ஆற தழுவாங்க. அதுவும் ஹிந்துத்துவ ஆதரவாளர்கள் பல பேர் இருக்காங்களே, அவங்க நம்ம பின்னாடி வருவாங்கன்னு நம்பி எடுக்கப்பட்ட படம் தான் adipurush. ராமாயணத்தை, வால்மீகி ராமாயணத்தை அடிப்படையாக வச்சு முழுக்க முழுக்க எடுக்கப்பட்ட படம் இந்த adipurush. அப்பேற்பட்ட adipurush படம் ரிலீஸும் ஆச்சு. ஆனால் எதிர்பார்ப்பில் இருந்தவங்க பல பேர் இருக்காங்களே, ஏமாற்றம் தான் அடைஞ்சாங்க. குறிப்பாக ஹிந்துத்துவ ஆதரவாளர்களே ஏமாற்றத்தோட விளிம்புக்கு தான் போனாங்க. கோர்ட்டில் கேஸ் போட போறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க கடைசியில் அதை செய்யவும் ஆரம்பிச்சிருந்தாங்க. இதுக்கெல்லாம் ஒரு படி மேலே போய் என்ன ஆச்சுன்னா பேக் ஃபயரு, நேபாள அரசு இருக்குல்ல, அவங்க ஹிந்தி படங்களை அந்த நாட்டில் இனிமேல் ரிலீஸே பண்ண விட மாட்டோம் அப்படின்னு ஒரு தடையே கொண்டு வந்துட்டாங்க. என்ன காரணம்னு பார்த்தா, அந்த adipurush படத்துல சீத்தை இருக்காங்களே, இவங்க இந்தியாவில் பிறந்தவங்க அப்படின்னு நீங்க காமிச்சிருக்கீங்க, நேபாளத்துல தானே பிறந்தாங்க, கதைப்படி நீங்க அப்படி மாத்தினாலும் உண்மை அதுதானே, அது இதுன்னு நேபாள அரசு ஒரு பக்கம் எதிர்ப்பு கொடியை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ராமருக்கு இப்போ வரைக்கும் அவங்க சொந்தம் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, இன்னும் சில நாடுகளும் ராமரை சொந்தம் கொண்டாடிக்கிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட சூழல்ல படம் ரிலீஸ் ஆகி இது போல விஷயத்தை போட்டு உடைக்கவே நேபாள அரசு கடுப்பாகி அந்த தடை முடிவை எடுத்திருந்தாங்க. இது ஒரு பக்கம் விடுங்க. இன்னொரு பக்கம் இந்த adipurush படம் ரிலீஸ் ஆன பிற்பாடு இந்திய சினிமா ரசிகர்கள் இவங்களை திரும்பி பார்ப்பாங்கன்னு நினைச்சா இந்திய நீதிமன்றங்கள் இவங்களை திரும்பி பார்க்க ஆரம்பிச்சிருக்கு. கோர்ட்டு கேட்டிருக்குங்க, கிட்டத்தட்ட பத்து கேள்விகள் சரமாரியா கேட்டிருக்காங்க. adipurush படக்குழுவை சார்ந்தோம், சென்சார் போர்டில் இருப்பாங்களா அவங்கள சார்ந்தோம். அதை பத்தி நான் போக போக சொல்றேன். அதுக்கு முன்னாடி இப்பேற்பட்ட படைப்பை நிகழ்த்தினாங்களே அந்த படைப்பாளிகளை பத்தி ஃபுல்லா பார்த்துடலாமே. இந்த adipurush படத்தை இயக்குனது ஓம் ராவத் அவர்கள். இந்த படத்துக்கு ஸ்கிரீன் பிளே எழுதியிருக்கிறதும் அதே ஓம் ராவத் அவர்கள் தான். டைலாக்ஸ் பார்த்தீங்கன்னா மனோஜ் முன்டஷிர், முக்கியமான நபருங்க. ஏன்னா அந்த படத்துல வசனங்கள் கேட்டிருப்பீங்க நம்புறேன். நீதிபதி வரைக்கும் காட்டமா சொல்லியிருக்காரு அந்த படத்தோட வசனங்களை பத்தி. இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணிக்கிறது பார்த்தீங்கன்னா பூஷன், கிருஷான், ஓம் ராவத், பிரசாத் அண்ட் ராஜேஷ். இதுல நடிச்சிருக்கவங்க பிரபல நடிகர்கள். ஒரு பக்கம் பிரபாஸ், இன்னொரு பக்கம் சைஃப் அலிகான். இதெல்லாம் போதாதுன்னு கிருத்தி வேற கொண்டு வந்திருந்தாங்க. லிட்ரலா ஐநூறு கோடிக்கு மேலையும் பணத்தை செலவு பண்ணி இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கிறதா ப்ரொமோஷன்ஸ்ல ஃபுல்லா பார்க்க முடிஞ்சது. ஒரு படத்துக்கு இவ்வளோ செலவு. இந்த படத்தோட முன்னோட்ட காட்சிகள் சார்ந்து இந்த படக்குழு ஒரு ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ஈவெண்ட்ல படத்தோட டைரக்டர் ஸ்டேஜ் மேல பயங்கர எமோஷனலா பேசினாருங்க. இந்த தேட்டர்ல ஃபுல்லா அனுமாருக்கு ஒரு இருக்கையை விட்டுறணும், அவர் உட்காந்து படம் பார்க்குற மாதிரி இருக்கணும், இதெல்லாம் நம்ம அவருக்கு செய்யற மரியாதைன்னு சொல்லிட்டு உணர்ச்சி பெருக்கெடுக்க பேசினாரு. அப்ப எல்லா ரசிகர்களும் எதிர்பார்த்தது, ஓ படம் அந்த அளவுக்கு வெயிட்டா இருக்கும் போல இருக்கு, அனுமாருக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து எடுத்திருப்பாங்க போல இருக்கு, வேற லெவல்பா, அப்படி இந்த படத்துல என்னதான் இருக்கு நம்ம பார்த்தே ஆகணுன்ற அளவுக்கு பலரை தூண்டி விடுற மாதிரி அவரோட பேச்சு அமைஞ்சிருந்துச்சு. இதை நம்பி தேட்டருக்கு போனா ஃபர்ஸ்ட் டேலேருந்து ஆரம்பிச்சிருச்சுங்க. எங்கே பார்த்தாலும் காலி இருக்கைகள், அதாவது ஃபுல்லாக எல்லா இருக்கையிலும் அனுமராம் வந்து பார்த்துட்டு இருக்க மாதிரி தான் சொல்லணும். ஒரு சீட்டை காலியை விட சொன்னாங்க. பார்த்தா தேட்டர் ஃபுல்லாகவே அப்படி தான் இருந்துச்சு. அப்பேற்பட்ட ரெஸ்பான்ஸ் தான் அந்த படத்துக்கு கிடச்சிருந்துச்சு. படம் எப்போ ரிலீஸ் ஆச்சு? கடந்த பதினாறாம் தேதி ரிலீஸ் ஆயிருந்துச்சு. எவ்வளோ பட்ஜெட் சொன்ன? கிட்டத்தட்ட ஐநூறு கோடி ரூபாய்க்கும் மேலே. ஆனால் இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் சொல்லிட்டு என்ன நம்ம ரிப்போர்ட் இப்போ வெளியாகிட்டு இருக்கு ஒன்றுன்னா, இது வரைக்கும் நானூற்றி ஐம்பது கோடியை கடந்து கோடியை கடந்து இந்த படம் வசூல் பண்ணிட்டதா ஒரு தகவலுங்க பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சது. ஏப்பா இப்பேற்பட்ட படத்தையாப்பா நிறைய பேரை கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க அது இதுன்னு இந்த ஆதிபுருஷ் படம் சார்ந்து விமர்சனத்தை முன் வச்சிருந்தாங்களே, அவங்கள நோக்கி பதிவுகளை சில பேர் சில பேர் பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அந்த சில பதிவுகளுக்கு பெரும்பாலான ரசிகர்கள் கவுண்டர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. படத்துல என்ன நல்லா இருக்குன்னு இவ்வளோ நீங்க வரிஞ்சு கட்டி வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் என்ன இருக்குன்னா, இந்த ஆதிபுருஷ் படத்தினால ராமாயணத்துக்கே களங்கம் ஏற்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட இந்த படத்தை தடை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அலகாபாத் உயர்நீதிமன்றம் இருக்குல்ல, டைரக்டா ஹைகோர்ட்டுக்கே போயிட்டாங்க. அந்த உயர்நீதிமன்றத்துல மனு ஒன்று தாக்கல் பண்ணப்படுச்சு. அந்த மனு மீதான விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுச்சுங்க. அந்த மனுவை விசாரிச்ச பெஞ்ச் இருக்குல்ல, கேட்டாங்க பாருங்க கேள்வி. ஐயோயோ, ஒரு திரைப்படத்துக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்கன்னு நினைச்சோம். ஆனா அந்த அமர்வு அவ்வளோ கேள்விகளை கேட்கும் போது தெரிஞ்சிடுச்சு பெரிய பிரச்சனையா மாற வேண்டியது அப்படி மாறாம இருந்திருக்குன்னு சொல்லிட்டு. இருக்கார்ல, இவர் தான் அந்த படத்தோட கோ ரைட்டர், இவர் தான் மனோஜ் முன்டஷிர். டைலாக் எழுதுனா சொன்ன பாருங்க, தலைவன் தான் இவர். ஒரு வாரத்துக்குள்ள பதில் அளிக்கணும் அப்படின்ட்டு அலகாபாத் ஹைகோர்ட்டு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. ஏன்னா வசனங்களை அப்படி எழுதியிருக்காராங்க. இந்த ராமாயணம் பேஸ்ல உருவாயிருக்க படத்துல அப்பேற்பட்ட வசனங்கள் அது இதுன்னு சொல்லிட்டு தணிக்கை குழு அண்ட் படக்குழு இந்த ரெண்டு குழுவுக்கும் அலகாபாத் ஹைகோர்ட் லிட்ரலா பத்து கேள்விகள் வரைக்கும் கேட்டிருக்காங்க. ஒன்னொன்னும் அனல் பறக்கிற கேள்விகள். இல்லை ஒன்னொன்னா நான் சொல்றதா இருந்தா, முதல் கேள்வி, இங்க விசாரணை நடந்துட்டு இருக்குல்ல, இந்த படத்தோட ப்ரொடியூசர், டைரக்டர் அண்ட் அதர் பார்ட்டிஸ்லாம் எங்க அப்படின்னு தான் முதல்ல அந்த பெஞ்சு கேட்டுச்சுங்க. இது கூடவே அவங்களே என்ன விசாரணைகளா வரமாட்டாங்களா அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்பவே தெரிஞ்சிடுச்சு பெஞ்சு எவ்வளோ கடுப்புல இருக்கு இந்த ஆதிபுருஷ் படத்து மேலன்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் இந்து மத உணர்வுகளை காயப்படுத்துற வகையில இந்த படத்துல வசனங்கள் இருக்கு, கேரக்டர்ஸ் கூட அப்படிதான் வடிவமைக்கப்பட்டிருக்கு, எதுக்காக இந்த வேலையை பார்த்தீங்க அப்படின்னு பெஞ்சு கேக்குதுங்க. It means ஹைகோர்ட்டே கேக்குதுன்னு அர்த்தம். இதை கூட விடுங்க, படத்துல ஹனுமன் சீதை இந்த ரெண்டு கேரக்டர்ஸ்க்கும் முக்கியத்துவம் இல்லாத மாதிரி காமிச்சிருக்கீங்க. ராமாயணத்துல இந்த ரெண்டு கேரக்டர்ஸும் எவ்வளவு முக்கியமானதுன்னு அதை படிச்ச எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கிறப்ப எதுக்காக படக்குழு இந்த வேலையை பார்த்து வச்சிங்க? கதையில அப்படியா இருக்கு ராமாயண கதையில அப்படின்னு அந்த பெஞ்சு கேட்டுச்சு. அடுத்து வாங்க, ராமர், லட்சுமணன், ஹனுமன், ராவணன், இதுக்கப்புறம் இலங்கை, இது எல்லாத்தையும் நீங்க படத்துல காமிச்சிட்டு ஐயா சாமி அது ராமாயண கதையே இல்லப்பா அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா இது எப்படி நாங்க நம்ப முடியும்? இதெல்லாம் சொல்லுவீங்களா என்ன அப்படின்னு கேட்டாங்க. இந்த படத்துல சில காட்சிகளை நீங்க கண்டிப்பா நீக்கி இருக்கணும். அதாவது எயிட்டீன் பிளஸ்ங்க, பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவங்க மட்டும் பார்க்க வேண்டிய காட்சிகள், அடல்ட்டுன்னு அர்த்தம், ஓகேவா? அப்பேற்பட்ட காட்சிகளும் படத்துல இருக்கு, எதுக்காக நீங்க இதை நீக்கல அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலா இந்த கேள்வியில தான் சென்சார் போர்டு சிக்குது. ஒன்னு, இது போல எயிட்டீன் பிளஸ் காட்சிகள் இருக்குன்னா அவங்க சர்டிபிகேட்டை மாத்தி கொடுத்துருக்கணும். கொடுத்தாங்களா? இல்ல.
இதே சர்டிஃபிகேட்ல தொடர்ந்து போயிட்டு இருந்துச்சு படம். இதனால தான் கோர்ட் சென்சார் போர்டே வச்சு செஞ்சிருக்காங்க. சரி, ஓகே, படத்தை தடை செய்யறோன்னு வச்சுக்கலாம் ஒரு பேச்சுக்கு, ஓகேவா? அந்த பெஞ்ச் சொல்லுது, ஒரு பேச்சுக்கு தடை செய்யறோன்னு வச்சுக்கலாம். இந்த படம் பார்த்து நிறைய பேருக்கு மனசு புண்பட்டிருக்குல்ல, அந்த மக்களுக்கு இழப்பீடா கொடுக்க போறீங்க அப்படின்னு கேட்டாங்க. எப்படி இருக்கு புரியுதா? படம் பார்த்து யார் யாரெல்லாம் இந்த படம் நல்லா இல்லை, இதனால என் மனசு கஷ்டப்படுச்சுன்னு சொல்றாங்களோ அவங்களுக்கு இந்த படக்குழு காசு கொடுத்தா எப்படி இருக்கும்? இதைத்தான் ஜட்ஜ் இங்க சொல்லியிருக்காங்க. இந்துக்களோட பொறுமையை ஏன் சோதிச்சு பார்க்குற மாதிரி இந்த படத்தை எடுத்து வச்சிருக்கீங்க, இதெல்லாம் நல்லதுக்கு இல்லைங்க அப்படின்னு அந்த அமர்வு ஒரு ஆதங்கத்தையும் பதிவு பண்ணாங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், படத்தை முறையா தணிக்கை செய்ய சென்சார் வாரியம் தவறியது ஏன்னு ஓப்பனா கேட்டாங்க. சென்சார் போர்டோட வேலை என்னங்க? ஒரு படத்தை ஃபுல்லா இன்ச் பை இன்ச்சா பார்க்கணும். வசனங்கள், காட்சிகள், குறியீடுகள் வரைக்கும் அவங்க ஃபுல்லா நோட் பண்ணுவாங்க. ஆனா இந்த படத்துல அவங்க என்னத்தை நோட் பண்ணாங்கன்றதான் கோர்ட்டோட கேள்வியா இருக்கு. யாரு? உயர் நீதிமன்றம் கேட்கிற கேள்வி, ஓகேவா? சாமானியம் இல்ல, உயர் நீதிமன்றம். நீங்களாம் என்னப்பா செஞ்சுட்டு இருந்தீங்க சென்சார் வாரியம் அப்படின்னு கேட்கறாங்க. அந்த பெஞ்ச் அதோடு நிக்கலங்க, கேள்வி கணைகளை இன்னும் தொடுத்தாங்க. வரும் தலைமுறை இருக்குல்ல, இந்த ஃபியூச்சர் ஜென்ரேஷன், இவங்களுக்கு நீங்க எதைத்தான் சொல்லித்தர முயற்சி பண்றீங்க இந்த படம் மூலமா? ராமாயணம் எல்லாம் படிச்சிருக்கோம், படத்துக்கும் ராமாயணத்துக்கும் சம்பந்தமே இல்லையன்ற துணியில தான் அந்த பெஞ்ச் இந்த கேள்வியும் கேட்டுச்சு. சரி, இந்த கேள்விக்கு வாங்க. படத்தை பார்த்த மக்கள் சட்டம் ஒழுங்க சீர்குலைக்காம இருந்தது ஆச்சரியம்னு ஹைகோர்ட்டே சொல்லுது. ஏன்னா அந்த படம் பார்த்து அவ்வளோ கடுப்பா இருப்பாங்களா மக்கள்? ஹைகோர்ட் சொல்ற விஷயம் இது, அவ்வளோ கடுப்பா இருப்பாங்க. அவங்க தியேட்டர் அடிச்சு உடைக்கிறது, ஸ்கிரீனை கிழிக்கிறது, இது போல எதையும் பண்ணாம போராட்டம் கீராட்டம் பெருசா பண்ணி அடித்தடி வரைக்கும் போறது, இதெல்லாம் பண்ணாம இருந்தது, இந்த லா அண்ட் ஆர்டரை அவங்க காப்பாத்துறது பெரிய விஷயம்னு மக்களுக்கு இங்க கோர்ட் கிரெடிட் கொடுத்துருக்கு. நாட்டு மக்களை, முக்கியமான விஷயம், நாட்டு மக்களை அறிவு இல்லாதவங்க அப்படின்னு நீங்க நினைச்சிட்டீங்களான்னு அந்த adipurush படக்குழு இருக்குல்ல அவங்களை கேட்டிருக்காங்க. ஒரு ஹைகோர்ட் ஒரு படம் சார்ந்து இவ்வளோ கேள்விகளை தொடுக்கும்னு யாராவது ஒருத்தர் நினைச்சு பார்த்துருப்பீங்களா? ஆனா நடந்திருக்கு பாருங்க. ஏன்னா இந்த adipurush படம் ரிலீஸ் ஆனப்ப நாமளே ஒரு வீடியோ போட்டிருந்தோம், ஒரு லென்த்தியான வீடியோ தான், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் ராவணனை பற்றியும் ராமனை பற்றியும் ராமாயணத்தை பற்றியும் பல விஷயங்கள் பேசியிருந்தோம். அப்போ நமக்கே சில எதிர்ப்புகள் வரதா செஞ்சுது, ஏன்ப்பா இது போலாம் பண்றீங்க, வன்மமா இது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நாங்கள் சொன்ன உண்மை உங்களுக்கு வன்மமா தெரியுதுன்னா கோர்ட் இப்போ என்ன சொல்லியிருக்கு? சரி, ரைட்டு விடுங்க. இந்த adipurush படத்துக்கு சோதனை மேலே சோதனை தாங்க சொல்லணும். என்னன்னா அலகாபாத் ஹைகோர்ட்ல இந்த சினாரியோ, இந்த ஒரு வாரத்துக்குள்ள பதில் கொடுக்கணும், அந்த டைலாக் ரைட்டர் அதெல்லாம் சொல்லியிருக்காங்க, பத்து கேள்விகளை அடுக்கி வச்சிருக்காங்க. இது போதாதுன்னு சுப்ரீம் கோர்ட்லேயே ஒரு மனு தாக்கல் பண்ணப்பட்டிருக்கு. அந்த மனுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஹிந்துக்களோட மனம் இந்த படத்தால புண்பட்டிருக்கு, வால்மீகி ராமாயணத்தோட அடிப்படையே சிதைக்கப்பட்டிருக்குன்றாங்க. த ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் ராமாயண் இதுவே சிதைவுன்றாங்க இந்த படம் மூலமா. இந்த மனு இப்ப விசாரணை வேற வரப்போகுதுங்க சுப்ரீம் கோர்ட்ல. ஸோ இங்க என்னென்ன சொல்ல போறாங்கன்றதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம் மக்களே. ஓகே, இந்த ராமாயணம் அப்படின்றத ஒரே படமா எடுத்து முடிக்கிறது கஷ்டம் தான், புரியுது. பொன்னியின் செல்வன் எப்படி ரெண்டு பார்ட்டா எக்ஸ்டெண்ட் பண்ணாங்களோ, லிட்டரலா இதை அது போல எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாலும் இதை கதைப்படி அப்படியே கொண்டு வரது கஷ்டமான விஷயம் தான். இன்னொரு நாலஞ்சு பார்ட்டு போனா கூட பார்க்க ரெடியா இருப்பாங்க, மேக்கிங் நல்லா இருந்தா, அந்த உண்மைத்தன்மை குறையாம இருந்தா. ஆனா இங்க அதுவே கேள்விக்குறியா இருக்குல்ல. ஸோ ஒரு பார்ட்லேயே தெரிஞ்சிச்சு என்ன லட்சணம்னு சொல்லிட்டு. இதுக்கு அவங்க என்ன பண்ணிருக்கணும், ராமன், லட்சுமணன், ராவணன், மேகநாதன், ஹனுமன், வாலின்னு ராமாயணத்துல கேரக்டர்ஸ்க்கு பஞ்சமா எவ்வளோ கேரக்டர்ஸ் இருக்கு. இந்த ஒவ்வொரு கேரக்டர்ஸ் வச்சே ஒரு படம் எடுக்க முடியுமா முடியாதா? அதாவது இந்த ராமன் கேரக்டருக்கு ஒரு படமோ, லட்சுமணன் கேரக்டருக்கு ஒரு படமோ, ராவணன் கேரக்டர் ஒரு படமோன்னு சாலிடா எடுக்கலாங்க. அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. அவங்க இதை ட்ரை பண்ணி ராமாயணத்தை ஒரு சீரீஸா கொடுத்திருந்தா கூட சூப்பரா இருந்திருக்கும். ஆனா ஒரே பார்ட்லயே ஒட்டுமொத்த ராமாயண கதையை சொல்றேன்னு சொல்லிட்டு கொண்டு வச்சிருக்காங்க. வால்மீகி எழுதின ராமாயணம், கம்பராமாயணத்தை பத்தி பேசல, வால்மீகி எழுதுற ராமாயணத்துக்கு இப்ப ஏற்பட்ட நிலைமை. ஏன்பா உட்காந்துட்டு ஈஸியா பேசிடலாம், அதெல்லாம் கஷ்டமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா, கஷ்டம் நினைச்சா இதெல்லாம் பண்ணவே கூடாதுங்க. இன்னும் இவ்வளோ பெரிய காம்படிட்டிவ் ஃபீல்டில் நூறு பேர் டேலண்டடாக இருக்காங்கன்னா நூற்றி ஒன்றாவது ஒருத்தர் வந்து மேலே ஷைன் பண்ணணும்னா நூறு பேர் பட்ட கஷ்டத்தோட இவன் அதிகமாக பட்டிருக்கணும். அப்படி இல்லாமல் எதுக்கு இவ்வளோ பேச்சுக்கள், இதை தான் கேட்குறேன். உதாரணத்துக்கு ராவணனை பற்றி நம்ம ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம், பெரிய வீடியோ, இது நம்ம சேனல் இருக்கு, தேடி பாருங்க. அதுலேருந்து ஒரு சின்ன போர்ஷன் எடுத்தா கூட ஒரு படத்தோட நாட்டாக அமையும். அவ்வளோ விஷயங்கள் ராவணனை பற்றி மட்டுமே இருக்கு. என்னோட சிற்றறிவுக்கு எட்டியே அவ்வளோ விஷயங்களை பண்ண முடியுதுன்னா இது எவ்வளோ பெரிய டீம். ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலே பட்ஜெட்டை செலவு பண்ணுறாங்கன்னா என்னங்க சொல்றது. சமீபத்தில் கூட இந்த மேடி மாதவ்னு ஒருத்தர், இந்த எம்சிசி காலேஜ் ஸ்டூடெண்ட் தான், அதில் படிச்சு முடிச்சு வெளியே போனவர், கிராஃபிக் டிசைனர். அவர் இந்த லியோ படம் சார்ந்து ஒரு சிஜி பண்ணியிருந்தாப்புல, அனிமேஷன் பார்த்துருப்பீங்க நம்புறேன், நம்மளே அதை கவர் பண்ணியிருந்தோம். என்ன ஒர்த்து, இந்த ஆதி புருஷ்க்கு இவ்வளோ கோடி செலவு பண்ணாங்களே, அதை மேடி மாதவ கிட்ட ஒரு பத்து கோடிகளே கொடுத்தா கூட பையன் முடிச்சிருப்பார் போல இருக்குங்க, அப்படி பண்ணியிருந்தாப்புல. இது போல டேலண்ட்ஸ் இங்கே இருக்கு, அவங்களையும் பயன்படுத்துங்கன்னு சொல்லிட்டு கேட்குற அவ்வளோதான். ஏன்னா இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் ப்ராஜெக்ட்னா சர்வதேச அரங்கில் அது ஒரு அடையாளமாக மாறும் இந்தியாவுக்கு. அப்படிப்பட்ட ஒரு படைப்புல குளறுபடிகள் ஏற்படுதுன்னா அதுக்கு யாரை காரணம் சொல்லுவோம்? ஒரு படைப்பு வெளியே வந்து விமர்சனத்துக்கு உள்ளான பிற்பாடு நம்ம பேசி பிரயோஜனம் இல்லை, அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிருக்கணும். அதுக்கு தான் மேடி மாதவ உதாரணமாக சொல்லியிருந்தோம். சரி, ரைட்டு விடுங்க. இந்த ராவணனை பற்றி ஒரு சின்ன கிளிம்ஸை மட்டும் பாருங்க. நம்ம சேனலில் போட்டு அந்த ஒட்டுமொத்த வீடியோ வந்து ஒரு சின்ன கிளிம்ஸ், அதுல உங்களுக்கு புரியும் தனித்தனி கேரக்டர்ஸ் வச்சு படம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு. இவருக்கு சிவபக்தி அப்படின்றது மற்றவங்களை விட அதிகமாக இருக்குன்னு சொன்னால அதுக்கு ஒரு உதாரணத்தோடவே ஒரு நிகழ்வோட உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். ஒரு தடவை இவர் புஷ்பக விமானத்துல கைலாய மலையை நோக்கி பறந்துகிட்டு இருக்காரு. அப்ப அந்த மலையை நெருங்கினதுமே நந்தீஸ்வரர் தடுத்து நிறுத்துறாரு. இந்த குறிப்பிட்ட பகுதிக்கு மேல யாரும் பறக்க கூடாதுன்னு அவர்கிட்ட சொல்றாரு. ராவணனுக்கு கோபம் தான் வருது. தேவர்கள் எல்லாருமே என் காலை பிடிக்கணும், நந்தீஸ்வரன் நீங்க வந்து என்ன தடுக்கிறீங்களான்னு அவர் கேள்விகளை கேட்க, இன்னொரு பக்கம் ராவணனோட புஷ்பக விமானத்தை ஓட்டிட்டு இருந்தவரு வேண்டாம் நம்ம போயிடலாம் அண்ணா அப்படின்னு சொல்லியும் ராவணன் கேட்கவே இல்லை.
நான் சிவனை சந்திக்கணும்னு ஆசைப்படுறேன். இந்த ஆசைக்கு நடுவுல யாரு வந்தாலும் சரி, அது நந்தீஸ்வரா இருந்தாலும் சரி, என்னோட புஷ்பக விமானத்தை இயக்குற நீயா இருந்தாலும் சரி, நான் சும்மா விட மாட்டேன். சிவதாசன் அப்படின்னு என்னை அழைச்சதுக்கு காரணம் இருக்குன்னு மிடுக்கோடு அவர் சண்டை போட முற்படுறார். ஒரு காலத்துல என்ன ஆகுது, இவ்வளோ பிரச்சனை நடக்கிறதுக்கும் இந்த கைலாய மலை தானே காரணமா இருக்கு, அந்த மலையவே நான் இல்லாம பண்ணிட்டா, இந்த மலையை கொண்டு போய் என்னோட ஆட்சிக்குட்பட்ட பகுதியில நான் அலங்கரிச்சுட்டா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கிறாரு. எல்லாரும் திடுக்கிட்டு போய் நிக்கிறாங்க. ஏன்னா ராவணன் அப்படின்னாலே சிவனோட அரக்க உருவமா பார்ப்பாங்க. உடனடியா அந்த புஷ்பக விமானத்திலிருந்து இறங்கின ராவணன் கைலாய மலையோட அடியில போயிட்டு அதை தூக்க முற்படுறாரு. பிரம்மா விஷ்ணு முயற்சி பண்ணியும் அசைக்க முடியாத அந்த கைலாய மலைய ராவண அவ்வளோ இலகா தூக்க ஆரம்பிச்சிட்டாரு. இது ஒரு கட்டத்துல பார்வதி தேவி அவர்களுக்கு முக சுழிப்பை ஏற்படுத்துது. அவங்க சிவபெருமான் கிட்ட கேட்கறாங்க, ராவணனோட இந்த ஒரு செயல்பாடு இப்படியே தொடர்ந்துச்சுன்னா நல்லா இருக்காது, தேவர்கள் நிம்மதியா வாழ முடியாது, ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சிவபெருமான் கிட்ட கேட்க, சிவபெருமான் அவரோட கால் கட்டை விரலால மேல இருந்து அழுத்துறாரு. இந்த அழுத்தத்தை தாங்க முடியாம அந்த மேரு மலை, குழம்பாதீங்க, இமயமலை இருக்குல்ல, அதை தான் மேரு மலைன்னு சொல்லுவோம். அந்த மேரு மலை ராவணனோட தோல் மேல அப்படியே விழுது. ராவணன் உள்ள பரிதவிக்கிறாரு. ஏன்னா அவர் ஆசைப்பட்டது சிவபெருமான பார்க்கணும்னு சொல்லிட்டு தான். ஆனா அதுக்கே அனுமதி கிடைக்கலன்னு இருக்கப்ப கோபம் வரதானே செய்யும். இவரு வழியில துடிச்சிட்டு இருக்கும் போது அந்த வழியா கைலாயத்தை சேர்ந்த ஒரு நபர் வராரு. அந்த நபர் வேற யாரும் இல்ல, வாகீசன். புரியலையா? இந்த வாகீசன் தான் அடுத்த பிறவியில திருநாவுக்கரசரா பிறந்தவர். அப்பேற்பட்ட வாகீசர் அந்த பக்கமா வரும்போதே ஒரு பாடலை பாடிக்கிட்டே வர்றாரு. சிவனுக்கு சாமகானம் பிடிக்கும், சிவனுக்கு சாமகானம் பிடிக்கும், சிவனுக்கு சாமகானம் பிடிக்கும் அப்படின்னு அவர் பாட்டுன்னு முணுமுணுத்துக்கிட்டே அந்த பாட்டை பாடிட்டே போகவே இந்த பாடல் வரிகள் இங்க கீழே பரிதவிச்சிட்டு இருக்கார்ல ராவணன், அவரோட காதுகள்ல தெளிவா விழுந்துடுச்சு. உடனே ஒரு மைண்ட்ல எதை பத்தி யோசிக்காம சாமகானம் இதை நாம இசைக்க தயாராகலாம் அப்படின்ற முடிவு எடுக்கிறாரு. சாமகானம் அப்படின்றது அவ்வளோ எளிதான ஒரு விஷயம் கிடையாது. நான்கு வேதங்கள் இருக்குல்ல, ரிக், யஜூர், சாம, அதர்வன. இந்த நான்கு வேதங்கள்லேயே முக்கியமான வேதமா பார்க்கப்படுறது இந்த சாம வேதம். சிவனுக்கு ரொம்ப பிடிச்ச வேதமும் இந்த சாம வேதம் தான். அப்பேற்பட்ட சாம வேதத்தை கானமா வெளியே முழங்கணும். இப்பேற்பட்ட டாஸ்கை தான் இவர் கையில் எடுக்கிறாரு. இந்த சாமகானம் அப்படின்றதோட வீரியம் என்னன்றது இப்போ உங்களுக்கு தெளிவா புரியும். அதாவது ராவணன் தன்னோட தலையை எடுத்து வீணையோட மண்டை இருக்கும் பாத்தீங்களா, அந்த ஷேப்பு கொண்டு வராரு. இதுக்கு பிறகு தன்னோட கைகள்ல இருந்து ஒரு கையை பிச்சு எடுத்து அந்த வீணையோட உடலா மாத்துறாரு. வீணையோட உயிரே எது? மேல இருக்க ஸ்ட்ரிங்ஸ் தானே, அந்த கம்பிகள். இதுக்காக தன்னோட தொடையில இருந்து நரம்புகளை வெளியே பிச்சு எரிஞ்சு முழுக்க முழுக்க மேல கம்பிகளா மாத்துறாரு. இப்பேற்பட்ட ஒரு வீணையை தயார் பண்ணி அவரு வாசிக்க ஆரம்பிக்கிறார். இது எல்லாம் பண்ணா ஒரு மனுஷனுக்கு வலி எந்த உக்கிரமா இருக்கும். ராவணனும் அந்த வலியை ஏந்தி இருக்காரு.
இவர் இந்த சாமகானத்தை வாசிக்க வாசிக்க வாசிக்க, இதை பத்தி பாட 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 சிவனுக்கு அப்படியே மனம் இறங்க ஆரம்பிக்குது. ஏன்னா சிவபக்தனுக்கு மட்டும்தான் தெரியும் தன்னோட சிவனை எப்படி கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரதுன்னு சொல்லிட்டு. இந்த கலையில கை தேர்ந்தவன் தான் ராவணன். பக்தனோட இந்த ஒரு செயல்பாட்டை கண்ட சிவன் அவரோட கட்டை விரல் அழுத்தத்தை கொஞ்சம் கொஞ்சமா இலகுவாக்குறாரு. அந்த மேரு மலையும் ராவணன் மேல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா எழும்ப ஆரம்பிக்குது. ராவணன் அங்கிருந்து வெளியே விடுவிக்கப்படுறான். வெளியே வந்த ராவணன் சிவனோட தரிசனத்தை பெறான். இதுக்கு பிறகு சிவன் ஒரு வீர வாளை ராவணனுக்கு பரிசா அளிக்கிறார். இந்த வீர வாளை தான் தன்னோட கடைசி மூச்சு வரைக்கும் ராவணன் போர்க்களங்கள்லையும் எதிரிகளை சமாளிக்கவும் பயன்படுத்திக்கிட்டு இருந்தான். இந்த வீர வாள் கூடவே சேர்த்து ஒரு பட்டத்தையும் சிவபெருமான் ராவணனுக்கு அளிக்கிறார். அது வேற ஏதோ பட்டம் கிடையாது, ராவணன் அப்படின்ற பெயர் பட்டம் இருக்கு பாத்தீங்களா, அதை தான் அளிக்கிறாரு. இந்த சிவதாசனுக்கு ராவணன் அப்படின்ற பெயரை அளிச்சது யாருன்னு இப்ப உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கும், சிவபெருமான் தான். எதுக்காக ராவணன் அப்படின்ற பெயரை சிவபெருமான் இவருக்கு அளிச்சாருன்னு பாத்தீங்கன்னா, ராவணன் அப்படின்னா அழுகிறவன் அப்படின்னு அர்த்தம். அதாவது சாமகானம் பாடுறப்போ இவர் கதறி அழுதபடியே பாடினாரு சொன்னால அந்த ஒரு வலியை வெளிக்கொணர்ற விதமா தான் சிவபெருமான் ராவணன் அப்படின்ற பெயரை இவருக்கு வச்சிருந்தார். உங்கள பல பேரும் சிவபெருமான் கோயிலுக்கு போயிருப்பீங்க. அந்த கோயில்ல பல சிற்பங்களை பார்த்துருப்பீங்க. இந்த சிற்பத்தை எத்தனை பேர் நோட் பண்ணி பார்த்துருப்பீங்கன்னு தெரியல. இவர் தாங்க ராவணன். நான் இப்ப சொன்ன பாருங்க, இந்த சாமகான வேதம் சார்ந்த ஒரு கதை, புராண கதை. இந்த கதையை தான் நிறைய சிவத்தலங்கள்ல இது போல சிற்பமா வடிச்சிருப்பாங்க. இதை கோபுரங்களே உங்களால பார்க்க முடியும். கடவுள்கள் இருக்கிற கோயில்ல ராவணனுக்கு இடம் அளிக்கப்பட்டிருக்கு. சிவபெருமான் வழங்கின இந்த ராவணன் அப்படின்ற பெயருக்கு கூடுதலா இன்னும் மூன்று காரணங்கள் இருக்கு. இதுக்கான பொருள்கள் என்னென்ன, மூன்று விதமான பொருள்கள், அதை பத்தியும் பார்க்கலாம். ராவணன் அப்படின்னா ரா கூட்டல் வண்ணன். அதாவது ரா அப்படின்றத இரவுன்னு நம்ம மென்ஷன் பண்ணுவோம். இரவுன்றதோட நிறம் என்ன? கருப்பு. அந்த அளவு கருமை நிற மன்னனா இந்த பூமியில வலம் வந்தவன் தான் ராவணன் அப்படின்ற குறிக்கிற மாதிரியும் அந்த பெயர் அமையுது. இந்த பெயருக்கு இன்னொரு பொருள் பார்த்தீங்கன்னா இரு கூட்டல் ஆவணன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பேருரிமை உடையவன் அர்த்தம். யார் மேல? ஈசன் மேலதான். ஈசன் மேல யாருக்குமே இல்லாத அளவுக்கு உரிமை ராவணனுக்கு இருக்கு அப்படின்றத குறிப்பிடுற மாதிரியும் இந்த பெயர் அமையுது. இந்த ராவணன் பெயருக்கான இன்னொரு பொருள் பார்த்தீங்கன்னா பிறர்க்கில்லா அழகன் அப்படின்னு பொருள். பக்தர்கள் எந்த அளவு மனமுருகி சர்வேஸ்வரனை பிரார்த்திக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அவர்கிட்ட நெருங்கவும் முடியும், அவர்கிட்ட வரத்தை பெறவும் முடியும். ஆனா என்னதான் பக்தர்கள் முட்டி மோதினாலும் ஒரே ஒரு பட்டத்தை வரமா பெறுறது அவ்வளோ கஷ்டமான விஷயம். இது எந்த அளவு கஷ்டம்னா, இது வரைக்கும் அந்த குறிப்பிட்ட பட்டத்தை வரமா பெற்றது மொத்தமே ஒன்பது பேர் தான். அதுல முதல்ல இருக்கவர் பரமேஸ்வரன், ஈஸ்வர் தான். ஈஸ்வரனுக்கு சொந்தமா இருக்கு பாருங்க ஈஸ்வர பட்டம். இந்த பட்டத்தை ஈஸ்வரனை தவிர்த்து எட்டு பேர் பெற்றிருக்காங்க. அந்த எட்டு பேர் யார் யார் அந்த பட்டியலை முழுசா இப்ப பாத்துருங்க. அந்த எட்டு பேர்ல முக்கியமா உள்ள வர்றவரு நம்ம லங்கேஸ்வரன். நந்தீஸ்வரர், சண்டிகேஸ்வரர், ராவணேஸ்வரர், சனீஸ்வரர், விக்னேஸ்வரர், பிரணவேஸ்வரர் இவர் முருகப்பெருமான், வெங்கடேஸ்வரர் இவர் பெருமாள். இவங்களையெல்லாம் தாண்டி கடைசியா முனீஸ்வரர், காக்கும் கடவுள். ராவணனுக்கு ரொம்ப பிடிச்ச கலை இசைக்கலை தான். இதை அவரு தன்னோட கொடியிலேயே உருவகப்படுத்தி இருப்பாரு. அதாவது ராவணனோட கொடியை பார்த்தீங்கன்னா அதோட சின்னம் வீணையை பொறிச்சிருக்கும். வீணை இது தேவர்களோட பிரதான ஒரு இசைக்கருவியா பார்க்கப்படும். முனிவர்களோட முதல் தேர்வும் இந்த வீணை இசைக்கருவி தான். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தாங்க. adipurush படம் சார்ந்து ஒரு பக்கம் நீதிமன்ற விமர்சனம், இன்னொரு பக்கம் படத்தை பார்த்த பல பேரை சரியான விமர்சனங்கள். எனக்கு தெரிஞ்சு இந்த வருஷத்துல மக்கள் இந்த அளவுக்கு ஆதங்கப்பட்டு டிக்கெட்டு கொடுத்த காசு வேஸ்டா போயிடுச்சுப்பா, உள்ள போய் தூங்க கூட முடியலப்பா, தலைவலிப்பா, சவுண்டுப்பா, இதெல்லாம் பத்தாதுன்னு லேகுப்பா படத்துல சரியான அளவுக்கு, இப்படிதான் ஒரு படம் எடுப்பாங்களான்னு புலம்புனாங்க. வேற எந்த படத்துக்கும் அவங்க இவ்வளோ புலம்பி கேட்கல, ஆனால் இந்த படத்துக்கு புலம்பி இருந்தாங்க. அது இன்னும் கொஞ்சம் நீட்சியாக நம்ம இப்போ பார்க்கலாம். பொன்னியின் செல்வன் படம் ரிலீஸ் ஆச்சுல, அப்பயும் அந்த விமர்சனம் எழும்புச்சு. ஏன்பா புக்கில் ஒன்று இதுன்னா செகண்ட் பார்ட்டில் வேற என்ன எடுத்து வச்சிருக்காப்புல, இதெல்லாம் எப்படிப்பா அவங்க எடுக்கலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இப்போ இந்த ரெண்டு படம் சார்ந்த மக்கள் உங்ககிட்டே ஒப்பீடுக்கு விட்டுறேன். பொன்னியின் செல்வன் படத்தை மட்டும் மக்கள் நீங்க தணிக்கை பண்றதா இருந்தா it means court இப்ப இந்த adipurush படக்குழுவையும் சென்சார் போர்டையும் நோக்கி கேள்விகளை எழுப்பியிருக்குல்ல, அந்த கோர்ட் இடத்துல மக்கள் நீங்க இருந்து பொன்னியின் செல்வன் படத்துல இது இதெல்லாம் விமர்சனத்துக்குரிய இடங்கள்ப்பா, இதெல்லாம் வந்திருக்கே கூடாது, இது ஏன்பா வந்துச்சு, இது போல உங்க மனசுல சில விமர்சனங்கள் இருக்குல்ல, அதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் லீவ் பண்ணுங்க, தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த விஷயத்துல சிதைவுன்றதை அடிபடுறதுனாலதான் நம்ம இதையும் பொருத்தி பார்க்க வேண்டியதா இருக்கு. அவ்வளவுதாங்க, பார்க்கலாம். ஏன்னா நம்ம ஆடியன்ஸ்க்கு ஈஸியாக கனெக்ட் ஆகுறது ஆதி புருஷை விட பொன்னியின் செல்வன் தான். ஸோ அதனால தான் பொன்னியின் செல்வன் ஒப்பிட இங்கே கேட்டிருந்தேன். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.